வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு முனைவர் Tharasu shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ராஜினாமா செய்வதற்கான சூழல் வந்திருக்கிறது. எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படிங்கிற செய்திகள் வருது. ஏன்னா உச்சநீதிமன்றம் திங்கள் வரைக்கும் கெடு கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. ஃப்ரீடம் ஆர் போஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வச்சிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க? முதலமைச்சருக்கான ஒரு நெருக்கடியாகவும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. உங்களுடைய பார்வை.
அது கெடுன்னு சொல்றதை விட கூட வாய்தான் தான் சொல்லணும். என்ன காரணம்னா, நேற்றைக்கே வந்து அவங்க ஆர்டர் போடுற நிலைமையில தான் இருந்தாங்க. அதற்கு பிறகு வந்து ரெண்டு சஜஷன், ஒன்று வேற ஒரு மாநிலத்துக்கு மாத்திரலான்னு, அது கபில் சிபல் சஜஷன், உடனே அது முடியவே முடியான்ட்டாங்க. ரெண்டாவது திங்கக்கிழமை வரைக்கும் பொறுத்திருங்கள் என்பது. அப்பதான் நீங்க குறிப்பிட்ட அந்த நீங்க பெயில் வேணுமா இல்லை ஃப்ரீடம் வேணுமா இல்லைன்னா வந்து பதவி வேணுமான்னு, ரெண்டும் ஒன்று தான். அதாவது அவர் திருப்பி பெயில் ரெஃப்யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அவர் ஜெயிலுக்கு தான் போகணும், அப்ப பதவியில் இருக்க முடியாது. கெஜ்ரிவால் மாதிரியான ஒரு உத்தரவு போட்டாலும் அவமானம் தான். ப்ராக்டிக்கலாக அவர் ரிசைன் தான் பண்ணணும். இதில் அடிப்படையில் நம்ம ஒன்று பார்க்கணுங்க. ஏராளமான பெயில் வழக்குகளை நான் ஆஜராயிருக்கேன். சொன்னாலும் சொல்லாட்டாலும் பெயில் கொடுக்கும்போது ரெண்டே கண்டிஷன் தான். வழக்கு விசாரணைக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடாது, சாட்சியங்கள் விசாரிக்க ஏதாவது ஒரு வகையில் தொந்தரவு தரக்கூடாது. இது ரெண்டு தான், சொன்னாலும் சொல்லாட்டாலும். இதுல மந்திரி ஆன பிறகு மந்திரிக்கு எதிராக எப்படி வந்து ஒரு சாட்சியை சொல்லுவாரு? அப்போ ஆட்டோமேட்டிக்காவே அந்த இடம் அடி வாங்கிரும். இப்போ 1000 சாட்சிகள் இருக்காங்க, ரொம்ப டைம் ஆகும், right to speedy trial affect ஆகும், துரித விசாரணைங்கிற அடிப்படை உரிமை பாதிக்கப்படும். இதுதான் வந்து செந்தில் பாலாஜின்னு இல்லை, அந்த PMLA வழக்கில் சம்பந்தப்பட்ட பலருக்கும் ஜாமீன் கொடுக்கும்போது உச்சநீதிமன்றம் இதைத்தான் சொல்லியது. அப்ப எதுவுமே மெரிட் அடிப்படையில் வர முடியாது. இன்னும் சொல்லப்போனால் PMLAல நீங்க குற்றவாளியே இல்லைன்னு ஆனால் தான் உங்களுக்கு பெயிலே கிடைக்கும். அப்போ மெரிட் அடிப்படையில் பெயில் யாருக்குமே கொடுக்க முடியாது. அப்ப இந்த ரெண்டு காரணம் அப்படியே தான் இருக்கும். அப்போ உடனடியாக செந்தில் பாலாஜியை அமைச்சராக்குனது தவறு. இதை முதலே பலமுறை நான்லாம் சுட்டி காட்டியிருக்கேன். இப்போ வந்து அமைச்சர் பதவியை அவராக முன் வந்து ராஜினாமா செய்வாருன்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். அவர் என்ன சொல்லுவாருன்னா, திமுக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, ஸ்டாலின் தலைமையின் கீழ் நல்லாட்சி நடக்குது, என்னால் அதுக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படக்கூடாது, எனவே நான் வந்து என் பதவியை விட்டு விலகுகிறேன். இப்படியான ஒரு அரசியல் ரீதியாக ஒரு பூசி மெழுகப்பட்ட ஒரு அறிக்கை இதை நோக்கி தான் இது போகுது. ஒருவேளை அசம்பிளி முடிஞ்ச வீக்கெண்டு அதில் அவர் கொடுக்கலாம், அல்லது நாளைக்கே கூட கொடுக்கலாம். காலையிலேருந்து இந்த பேச்சு அடிபடுது. காலையில் அவர் அசம்பிளிக்கு வராமல் இருந்தப்போ இந்த பேச்சு ரொம்ப அடிபட்டுச்சு. எது எப்படி இருந்தாலும் செந்தில் பாலாஜி அமைச்சராக நீடிக்க முடியாது.
ஒரு வகையில இது வந்து பின்னடைவு தான். ஆனா தேர்தலில் இது பிரதிபலிக்குமான்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் கழிச்சிருக்கு, அதுக்குள்ள எப்படி வேணாலும் இது மாறலாம். செந்தில் பாலாஜியோட வழக்கு முடியுமானா முடியவே முடியாது, அது என்னால் சொல்ல முடியும் உறுதியா. ஏன்னா இது வரைக்கும் இடி போட்ட வழக்குல அவங்க 1% 2% கூட அவங்களுக்கு கன்விக்ஷன் ரேட் இல்லை. வழக்கு போடுறது நோக்கமே வந்து வழக்கை முடிக்கிறது இல்லை, வழக்கை இழுக்கிறது தான். இதுதான் வந்து நல்லா தெளிவா தெரியுது. பிஎம்எல்ஏ வழக்கு எல்லாமே அப்படிதான். அப்போ பல இடங்கள்ல வந்து இது இடருது. இப்போ செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்வது என்பது ஒரு ஒரு ஈஸியான ஒரு வழின்னு அவங்க நினைப்பாங்க. இன்னொன்று பெரிய ப்ராப்ளம், டாஸ்மாக் வழக்கில் ஹைகோர்ட் எடுத்திருக்கிற நிலைப்பாடு. அப்போ அதுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டு போயாகணும். சுப்ரீம் கோர்ட்டு போகும்போதும் செந்தில் பாலாஜி நீடிக்கிறாரு, அவர் தாங்க டாஸ்மாக்குக்கே வந்து அமைச்சர் அப்படிங்கிற வாதத்தை ஈடி வைக்கும். ஏதோ ஒரு தரப்பு அது வைக்க தான் செய்யும். நாங்கள் டாஸ்மாக அதனால தான் ரெய்டு பண்றோம், இதுல என்ன தவறு இருக்கு, எங்களுக்கு வந்து சந்தேகம் இருந்தால் நாங்கள் ரெய்டு பண்ணுவோம் இப்படிங்கிற மாதிரியான ஒரு வாதம் வைப்பார்கள். அப்போ அதுக்கும் இது இடைஞ்சலாக தான் இருக்கும். ஆகக்கூடி இந்த வாரம் என்பது செந்தில் பாலாஜி அவர்கள் அநேகமாக அமைச்சராக இருப்பதற்கான கடைசி வாரம் தான் நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு வாதம் கூட வைத்தார்கள். அதாவது இந்த சாட்சியெல்லாம் வந்து இப்பதான் சம்மன்ஸ் எல்லாம் சாட்சியங்களை கால்ஃபார் பண்ற சம்மன்ஸ் இப்போ போகுது. அப்போ விசாரணையெல்லாம் தொடங்குறதுக்கே ஜனவரி பிப்ரவரி ஆயிரும். அதுக்கு வந்து அடுத்துக்குள்ள தேர்தலே வந்துடும், வேற ஒரு அரசு வந்துடும். எனவே செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கிறதுனால விசாரணைக்கு குந்தகம் வராதுன்னு ஒரு வாதம் நேற்று வைக்கப்பட்டது. விசித்திரமான வாதமா இருந்தது. அப்படின்னா வந்து அரசுகள், அமைச்சர், வழக்கு இதெல்லாம் ஒன்னோட ஒண்ணு தொடர்புபடுத்தி எப்படி ஒரு நீதிமன்றம் பார்க்க முடியும்? நீதிமன்றம் அரசியல் பார்வை பார்க்காத. அதெல்லாம் உடனடியாகவே உச்ச நீதிமன்றம் நிராகரித்து விட்டது. அந்த வாதங்களை எல்லாம் நிராகரித்து விட்டது. செந்தில் பாலாஜிக்கு ஒரு கட்சி ரீதியா பதவி கொடுத்து அப்படி வச்சிருந்திருக்கலாம். ஒரே துறைக்கு உடனடியாக அமைச்சராக்குவதுங்கிறது அது ஒரு என்ன சொல்ல, ஒரு கான்ஃபிளிக்டிங் பொசிஷன் தான். கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரத்தான் செய்யுது இதுல. எனவே அநேகமாக தர்ம சங்கடங்களை தவிர்ப்பதற்கு இன்றோ நாளையோ அவர் ராஜினாமா செய்து விடுவார்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்திலேயே அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு தேவைன்னா நாங்க ஆர்டர்ல கூட பாஸ் பண்ணிடுறோம், இது ஒரு தவறான முன்னுதாரணமா போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நாங்க தப்பு பண்ணிட்டோம். ஏன்னா அவர் சொல்றாரு, நான் அமைச்சர் ஆக மாட்டேன்லாம், நான் வந்து இங்க எதுவும் கொடுத்துட்டு போலியே, வாக்குறுதி கொடுக்கலையேன்னு நேற்றைக்கு முகுல் ரோஹத்கி ஒரு வினோதமான வாதத்தை எடுத்து அதுவுமே கொஞ்சம் ட்ரிகரிங்கா போச்சு. இப்ப என்ன நிலை சார்? ஏன்னா அடுத்த தேர்தலில் திரும்ப செந்தில் பாலாஜி ஜெயித்தாலும் இந்த வழக்கு முடியலன்னா அமைச்சராக முடியாதுன்னு ஒரு இடம் வருது இல்ல, அது நேச்சுரல் ஜஸ்டிஸ்க்கு எதிராக போகாதா?
ஆமா, அப்படி வராது. எப்படின்னா பிஎம்எல்ஏ வழக்கு வந்து ஸ்பெஷல் ஆக்ட், ஸ்பெஷல் ஆக்டுங்கும் போது அந்த ஆக்டுக்குள்ள ஃபோர் கார்னர்ஸ் ஆஃப் the ஆக்டுக்குள்ளதான் அது செயல்படும். அப்போ அதுல பெயில் கண்டிஷனுங்கிறது ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட், ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். இன்னும் சொல்ல போனா அது கருப்பு சட்டங்க. கருப்பு சட்டத்தை இயற்றியது யாரு காலகட்டம்? சிதம்பரம் காலகட்டம் தானே.
அதாவது சட்டம் கடுமையானதா இருக்கு, அதை அமல்படுத்துறவங்க பேட் இன் ஒப்பீனியன், அவங்க தவறான துர்நட எண்ணத்தோட செயல்பட்டாங்கன்னா சட்டம் வந்து கடுமையாக தான் மாறும். இப்போ பல எக்ஸாம்பிளுங்க. குண்டாஸ் ஆக்ட் பெரிய எக்ஸாம்பிள். எங்க காலகட்டத்தில் குண்டாஸ் ஆக்ட்ல சுமன் ஒரு நடிகருங்க, தெலுங்கு நடிகர், அவர் தமிழ்லையும் பெரிய ஹீரோவாக இருந்தார். 85, 86. அவர் வந்து ஏதோ ஒரு பெரிய இடத்து பெண்ணோட ஏதோ ஒரு உறவு, அவர் பெரிய இடங்கள்லாம் கூப்பிட்டு சொல்லியிருக்கும் போல இருக்கு. அவர் கேட்கல, அந்த பெண்ணும் கேட்கல. அப்போ முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கிட்ட சொல்லி அவரை குண்டாஸில் போட்டாங்க. எப்படி குண்டாஸில் போட்டாங்க ஒன்றும் நமக்கு சரியான இதே தெரியாதுங்க. ஆனால் அவர் குண்டாஸ், அவ்வளோதான். 2 மாசமா உள்ளே இருக்காரு. எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்போ வந்து ஜெயிலில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. கைதிகளுக்கெல்லாம் இனிப்பு கொடுக்கும்போது பாவம் இவர் திரை நட்சத்திரம் ஹீரோங்க, இவரும் வந்து அந்த இனிப்பை வாங்கிட்டு ஒரு தட்டை வாங்கிட்டு ஒரு மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு கைதியோட சாப்பிட்டுட்டு இருந்தார். உள்ள படம், அதாவது அந்த ஃபங்க்ஷனை படம் எடுக்க போன நம்ம ஃபோட்டோகிராஃபர் ஒருத்தர் அதை கிளிக் பண்ணி அந்த படம் எனக்கு வந்தப்போ ஜெயிலில் சுமன் ஒரு டைட்டில் வச்சு அதை ஒரு சின்ன அட்டைப்படத்தோட ஒரு பகுதி கட்டுரையாக போட்டேன். அது பெரிய பிரச்சனையாயிருச்சு. ஜெயிலுக்குள்ளே எப்படி நீங்கள் படம் எடுத்தீங்க, அதை எப்படி பப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு 2 வருஷம் அந்த பிரச்சனை ஓடிச்சுங்க. வழக்கு நடந்துச்சு. அப்புறம் அது பிறகு ஆட்சிகள் மாறிச்சு, அப்படியே வழக்கு நீர்த்து போயிருச்சு. எதுக்கு நான் சொல்றேன்னா, சட்டத்தோட நோக்கம் என்பது நல்ல நோக்கத்தோடு தான் சட்டம் வரும். குற்றம் செய்வதே வாடிக்கையாக கொண்டவர்கள் தண்டிக்கணும். ரெகுலர் சட்டம் மூலமா தண்டிக்கிறதுனா ரொம்ப டைம் எடுக்கும். சிறப்பு சட்டம் போடுறோம், Goondas act, habitual offenders act. Goondas ஆக்டை தவறாக பயன்படுத்துகிற அரசாங்கம் இருக்கும்போது என்ன ஆகும்? கடைசியில் சுமன் அந்த நட்சத்திர அந்தஸ்தை இழந்தாருங்கிறது தான் வரலாறு. அப்போ பிஎம்எல்ஏலையும் அந்த பிரச்சனை வரும். செந்தில் பாலாஜி நீங்க கேட்ட கேள்வி, அவர் அடுத்த தேர்தலில் ஜெயிக்கிறாரு, திமுகவே ஆட்சிக்கு வந்துடுது, அப்போ அமைச்சராக முடியுமானா அமைச்சராக முடியாது. அதாவது பிஎம்எல்ஏ வழக்கு 10 வருஷம் இழுத்துனாலோ 5 வருஷம் இழுத்தாலோ செந்தில் பாலாஜி தீர்ப்பே வரலன்னாலோ அது வரைக்கும் அவரோட அரசியல் வாழ்க்கை அஸ்தமிச்சிடும். அப்ப அரசியல்வாதியோட அரசியல் வாழ்க்கை 1 வருஷம் 2 வருஷம் மக்கள் மத்தியில காணாம போனாலே அந்த இடத்துக்கு வேற ஒருத்தவங்க வந்துருவாங்க, அதோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். அப்போ சட்டங்களை போடும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நிறைவேற்றணும். பிஎம்எல்ஏ எப்படியான சட்டம்? ஆயுத மருந்து, ஆயுத கடத்தல்காரன், போதை மருந்து கடத்தல்காரன், இவனோட பணம் வந்து இங்க உள்ள புழங்குது. அப்போ புழங்கும் போது நாட்டோட பொருளாதாரத்துக்கு ஆபத்து வருது, உலகளாவிய பிரச்சனை இது. அதனால வந்து இது மாதிரியான சட்டவிரோத பண பரிமாற்றத்தை நம்ம தடை செய்யணும். இதுதான் வந்து உலகத்தோட நோக்கங்க. ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு சட்டம், நம்ம நாட்டில் பிஎம்எல்ஏ. ஆனா அதை வைத்து நீங்கள் வந்து பிற விஷயம், இப்ப டாஸ்மாகே இருக்கு உதாரணமா. டாஸ்மாக்ல டிஸ்ட்ரிக்ட் லெவல் மேனேஜர் ஒருத்தர் லஞ்சம் வாங்கிட்டாரு, சட்டவிரோத பண பரிமாற்றம், ஒரு 50 லட்ச ரூபா வாங்கிட்டாருன்னு வச்சுங்க.
அப்போ டிஸ்ட்ரிக்ட் லெவல் மேனேஜர் பணம் வாங்கினாரு, அதனால நான் வந்து டாஸ்மாக் ஹெட் குவார்ட்டர்ஸை நான் ரெய்டு பண்ணுவேன், ஏன்னா அது வந்து சட்டவிரோத பண பரிமாற்றம், அது மேலையெல்லாம் அவங்க பங்கு கொடுத்துருப்பாங்க, எனவே தான் நான் வந்து ரெய்டு பண்றேன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை மத்திய ஏஜென்சிஸ் எடுக்க ஆரம்பிச்சா ரொம்ப கடினம் அது. அப்படின்னா எல்லாத்துக்கும் அது பொருந்தும். கீழ் கோர்ட் இருக்கு, ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு லஞ்சம் வாங்குறாங்க, அப்போ மேல் கோர்ட்டுக்கு அது பங்கு போயிருக்குன்னு சொல்லி இங்க ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் ஆஃபீஸர் ரைடு பண்ண முடியுமா? இது லஞ்ச ஒழிப்புத்துறையை சொல்றேன், ஒரு எஃப்ஐஆரே பதிவு பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இதுல வந்து அடிப்படையில அதிகார மீறல் வந்துடக்கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், ஃபெடரல் செட்டப் பாதிக்கும். ஆனா அந்த வாதத்தை நீதிமன்றத்தில் வைக்கும்போது பொருளாதார குற்றத்துல நீங்க எப்படி ஃபெடரல் செட்டப் பாதிக்குங்கிற வாதத்தை வைக்கிறீங்கன்னா அவங்க கேள்வி கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது அரசியல் நோக்கம் கிடையாது. அப்போ இயல்பாக பல நேரங்கள்ல சட்டத்துல கடினமான சட்டங்கள் மூலமாக அரசியல் எதிரிகளை ஒடுக்குவதற்கோ இல்ல அரசியல் கூட்டணிகளை உருவாக்குவதற்கோ அரசுகள், அரசியல் கட்சிகள் முயற்சி செய்யும் போது இந்த கெடு விளைவுகள் ஏற்படுது. அந்த கெடு வளையத்துக்குள்ள செந்தில் பாலாஜி சிக்கியிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப செந்தில் பாலாஜி அவர்களை தாண்டி அடுத்தடுத்த அமைச்சர்களுக்கான சட்ட நெருக்கடி என்பது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அது என்ன மாதிரியான இம்பாக்ட் போகும்? அதுவும் சீனியர்ஸா மாற்றாங்க. திரு துரைமுருகன் அவர்களுடைய 2 வழக்குகள் ஆகட்டும் அல்லது பொன்முடி மீதான சோமோட்டோ ஆகட்டும், திமுக ஒரு நெருக்கடியான நிலையை நோக்கி நகரதா முதலமைச்சர் ஸ்டாலின் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவார்னு பாக்குறீங்க?
நான் எதை உண்மையிலே ஆபத்தா நினைக்கிறேன், நாங்க பாரதிய ஜனதாவோட வளர்ச்சிங்கிறது தமிழ்நாட்டின் மைய அரசியலுக்கு வந்து நேர் எதிரானது. அதாவது வலதுசாரி அரசியல். நாங்க எல்லாமே அந்த அரசியலை நம்பி வரல. எங்களோட கல்லூரி காலகட்டத்திலேருந்து நாங்க நம்புற அரசியல்ங்கிறது வேற. அந்த அரசியல்ல திமுக அண்ணா திமுகங்கிற மாநில கட்சிகளுக்கு தான் நாங்க வந்து முக்கியத்துவம் எப்போதுமே தருகிறோம். என்ன காரணம்னா, ஒரு மாநில நலன்களை அப்படிதான் காப்பாற்ற முடியும்னு நாங்க நினைக்கிறோம். தேசிய கட்சி நீங்க சொன்னாலும் என்ன, தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்துல தேசிய கட்சி அவ்வளவுதானே. ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஓட்டு, குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான எம்பி சீட்டு, குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான மாநிலங்கள்ல இருப்பு, இதுதான் தேசிய கட்சி. மற்றபடி தேசம் முழுவதும் அந்த கட்சிகள் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியா ஓட்டு வங்கி இருக்கு. இப்ப காங்கிரஸ் கட்சி தேசிய கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி தேசிய கட்சி, என்ன ஓட்டு வங்கி அவங்களுக்கு எல்லா மாநிலங்களிலும் இருக்கு? அப்படி கிடையாது. அப்போ தேசிய கட்சியெல்லாம் மாநில கட்சியோட கூட்டணி வைக்கணும். எந்த மாநிலங்களில் தேசிய கட்சி பலமா இருக்கோ அங்க மாநில கட்சிகள் தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கணும். அதான் சரியான உத்தியா இருக்க முடியும். இப்ப ஹரியானா காங்கிரஸ் கட்சியோட வந்து அங்க இருக்கிற மாநில கட்சி கூட்டணி வைக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கிற மாநில கட்சியோட தேசிய கட்சி கூட்டணி வைக்கணும். இதுல பிஜேபி தேசிய கட்சி, காங்கிரஸ் தேசிய கட்சி. காங்கிரஸ் வந்து இங்க எந்த கட்சியோட வேணாலும் கூட்டணி வைக்கும் போது பிரச்சனை ஏற்படுறது இல்லை. பிஜேபி இங்க கூட்டணி வைக்கும் போது பிரச்சனை ஏற்படுது. என்ன காரணம்? பிஜேபி தமிழ்நாடு பாலிடிக்ஸ்க்கு அகைன்ஸ்டா வருது. அப்ப பிஜேபிக்கான எம்எல்ஏக்கள் கூட கூட அது தமிழ்நாடு பாலிடிக்ஸுக்கு நல்லது இல்லைங்கிறது என்னோட புரிதல். இவ்வளவு வயசுக்கு பிறகு நான் அந்த புரிதலை மாத்தவும் தயாரா இல்லை. ஆனா இந்த கூட்டணி அமைந்திருக்கிற விதம், திமுக கூட்டணி ஒரு 45% ஓட்டு வங்கி இருக்கு. கண்டிப்பாக வந்து ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறதுனால 10-12% குறையத்தான் செய்யும்.
எதிர்ப்பு, ஆட்சிக்கு எதிர்ப்பு அப்படின்னா அவங்களுக்கும் இன்னைக்கு தேதிக்கு 35% தான் இருக்கும். 35% இருந்தாலே அதிகம் தான். ஆனா அதிமுக பிஜேபி கூட்டணி 2024 தேர்தல் முடிவுகளின்படி பிஜேபிக்கு 11% வச்சீங்கன்னா கூட, அதிமுகவுக்கு 21 வச்சீங்கன்னா கூட, ரெண்டு சேர்ந்தாலே 32 வந்துடும். 30க்கு பஞ்சம் இல்லை. பாமக உள்ள சேருது, தேமுதிக உள்ள சேருது. அப்ப அவங்களும் சமபலத்தோட இருக்காங்க. அவங்க வீக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு என்ன வாய்ப்புகள் இருக்கோ அதே வாய்ப்பு திமுக கூட்டணிக்கு இருக்கு. இல்ல திமுக கூட்டணிக்கு என்ன வாய்ப்பு இருக்கோ அதே வாய்ப்பு தான் அதிமுக கூட்டணிக்கு இருக்கு. ஒரே ஒரு வித்தியாசம் தான், தமிழ்நாடு தேர்தலில் 1% 2% டிஃபரன்ஸ் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒரு கட்சிக்கு அட்வான்டேஜ் கிடைச்சிரும். உதாரணமா 2016 தேர்தல் 1% தான் வித்தியாசம். ஆனா திமுக 5 வருஷம் ஆட்சி இழந்துருச்சு. அப்போ கூட்டணி பலத்தை தாண்டி மற்ற கட்சிகள் எவ்வளவு ஓட்டை வந்து ஸ்பாய்லர் ஓட்டு எவ்வளவு வரப்போகுது, எவ்வளவு பிரிக்க போறாங்கிறது கேள்வி. அது நமக்கு தெரியாத ஒரு ஃபேக்டர் வந்து விஜய் கட்சி, அவங்க எவ்வளவு ஓட்டு பிரிக்க போறாங்கன்னு நமக்கு தெரியாது. அப்போ ஒட்டுமொத்தத்துல இந்த தேர்தல் களம் ரொம்ப சூடா இருக்க போகுது. இப்போ ரொம்ப சூடா இருக்கிற களத்துல ஜெயிக்கணும்னா திமுக எவ்வளவு தூரம் வந்து அணுக்கமா இருக்கணும். அப்படி அணுக்கமா இல்லையேங்கிறதான் என்னோட பார்வை. இப்போ உதாரணமா இந்த மாதிரி பிரச்சனையே வரக்கூடாது. பொன்முடி அவர் அவ்வளவு சீனியர் லீடர், அவர் வந்து ஏதோ விட்டேற்றியா பேசுறாரு. ஏதோ கல்லூரி காலகட்டத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்றேன்னு சொல்லி அவரோட பொறுப்பை மறந்துட்டாரு. அவர் கல்லூரி காலகட்டத்தில் உள்ள நிகழ்ச்சியை பதவியே இல்லாத என்னைய மாதிரி ஆளுங்க சொல்லலாங்க, அவர் எப்படி சொல்ல முடியும்? அப்ப சொல்லும் போது இப்போ இன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டு இருக்குது வச்சு, குறிப்பா சில நீதிபதிகள் அகேன்ஸ்டா இருக்காங்க. அப்போ அவங்க எஃப்ஐஆர் போடுங்கன்னா எஃப்ஐஆர் போட்டு தான் ஆகணும். இப்போ எஃப்ஐஆர் போட்ட பிறகு அது எப்படி வந்து இவர் இந்த பதவியில் நீடிக்கிறாருங்கிற கேள்விகளை எழுப்பிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே தேர்தல் வரைக்கும் எதிரொலிக்கிற கேள்வியா மாறிடும். இப்ப செந்தில் பாலாஜி கேள்வி தேர்தல் வரைக்கும் எதிரொலிச்சுக்கிட்டே இருக்கும். பொன்முடி சம்பந்தமான கேள்வி தேர்தல் வரைக்கும் எதிரொலிக்கும். துரைமுருகனுக்கு மீண்டும் வந்து சிக்கல் வந்துகிட்டே இருக்கு. இப்படி மாற்றி மாற்றி வந்து சிக்கல்கள் வர்றது என்பது திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நேரத்துல அது ரொம்ப பெரிய அளவுக்கான சஞ்சலமாகவும் நெருக்கடியாகவும் இருக்கும். ஆட்சியை அதை புரிஞ்சுக்கிடணும். எல்லா ஆளுங்கட்சிக்குள்ளேயும் உள்கட்சி பிரச்சனை அமோகமா இருக்குங்க. என்ன காரணம்னா, எனக்கு இது கிடைக்கல அது கிடைக்கல, நான் இவ்வளவு வேலை பார்த்தேன் அவ்வளவு வேலை பார்த்தேன், இது வழக்கமான குறைபாடுகள் தான். அது எதிராக இருக்கும். ஒரு சாதாரண ஒரு விஷயங்க. இப்போ இங்க சென்னையில வந்து தீநகர் சத்யா தோத்தது ஒரு 150 ஓட்டோ 200 ஓட்டோ தான். 1000 ஓட்டு கீழே 1000 ஓட்டு கீழே வெற்றி தோல்வி அமைந்தது. போன முறை கிட்டத்தட்ட 20 தொகுதி, 20 5000 ஓட்டு கீழே பார்த்தீங்கன்னா 30 40 வந்துடும், 40 கிட்ட வருது. வெறும் 5000 தான் டிஃபரன்ஸு.
அப்போ நான் ஒரு 5000 ஓட்டை மாத்தினாலே வந்து வெற்றி தோல்வி மாறிடும். இவ்வளவு நெருக்கடிகளை திமுக வந்து உணர்ந்தா, அதாவது எவ்வளவுதான் சாதனைகள் செய்திருந்தாலும் சரியான முறையில கூட்டணி அமையலைன்னா ஆட்சியை இழந்த வரலாறு நிறைய. 2001, 2000 வந்து ஜெயலலிதா அம்மா தண்டனை பெற்றார்கள். தருமபுரி பஸ் எரிப்பு பெரிய அளவுக்கு கெட்ட பேரு. ஜெயலலிதா அவர்களால் தேர்தலில் போட்டியிட முடியாத நிலை. 2001 தேர்தல் கூட்டணி டக் டக்குன்னு அவங்க காங்கிரஸ் கட்சியிலிருந்து உடஞ்ச தமாக அப்படி வரிசையான கூட்டணி அமைச்சாங்க. ஆட்சி திமுக ஆட்சி, ஏராளமான சாதனைகள், கூட்டணியே அமையலை. கடைசியில் எல்லாமே ஜாதி கட்சிகள் தான் அந்த கூட்டணிக்கு வந்துச்சு. 96 2001 ஆட்சி எப்படி எவாலுவேட் ஆச்சு? ஆட்சி உண்மையிலேயே வந்து சிறந்த ஆட்சியா இருந்திருந்தா மக்கள் வந்து இதெல்லாத்தையும் மறந்து ஓட்டு போட்டிருக்கணும்ல, போடலை. கடைசியில் என்ன ஆச்சு? 2001 ஜெயலலிதா அவர்கள் எம்எல்ஏவாக இல்லாமலே வந்து அவங்க பதவி பிரமாணம் எடுத்து முதலமைச்சர் ஆனாங்க. ஒரு 3-4 மாசத்துக்குள்ள அந்த பதவியும் வந்து சுப்ரீம் கோர்ட்டு பறிச்சுது. இவ்வளவு சம்பவங்கள் நடந்துச்சு, அடுக்கடுக்கா இவ்வளவு சம்பவங்கள் நடந்துச்சு. அதுக்காக நான் சொல்ல வரேன். அப்ப சரித்திரம் வந்து வினோதமானது, விசித்திரமானது. அதை வந்து உணர்ந்து கொண்டு அரசியல் தலைவர்கள் செயல்பட வேண்டும். செயல்படுத்தால் அவர்களுக்கு வந்து நன்மை.
கண்டிப்பாக சார், அந்த வரலாறு அப்படிங்கிறது வந்து நிறைய பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரே தவற திரும்ப திரும்ப பண்றதுங்கிறது சரியானதா இருக்காது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதுக்கு ஒரு விரிவான உரையாடல். உங்களுடைய இந்த பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் நிறுவனத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துகிட்டீங்க. அடுத்தடுத்த நிலைகள் எப்படி போகிறது, ரெண்டு இருக்கிற எல்லா முகாமுமே எப்படி தங்களை தயார்படுத்திக் கொள்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.